கோனாருக்கும் இந்த தேவேந்திரகுல சமுதாயத்திற்கும் இன்றும் நேற்றும் அல்ல, பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே உறவுகளோடு இருப்பவர்கள்.
தெரியாது இதெல்லாம். ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆனால் நாம் சில திராவிடர்களால் சூழ்ச்சிகளால் தான் நம்ம பிரிந்து வாழ்கிறோம் தவிர நாம் எந்த ஊரிலையும் சாதி சண்டைகளோ நம்ம அண்ணன் தம்பி சண்டைகள் போட்டது கிடையாது. தேவேந்திரகுல சமுதாயத்திற்கு எங்கே ஒரு பிரச்சனை என்றாலும் இந்த பூமிராஜன் அந்த இடத்துக்கு வருவேன். பூமிராஜனுக்கு ஒரு பிரச்சனை என்றால் தேவேந்திரகுல சமுதாயம் அங்கு வந்து நிற்பார்கள்.
பசங்க எக்ஸாம் இருக்கனால டைமிங்கு.
ஆ ஆமாம்.
தாய்நாடு மக்கள் கட்சி சார்பாக ஐயா இமானுவேல் சேகரனார் அவருடைய குரு பூஜை விழா அறுபத்தி ஏழாம் ஆண்டு. தேவேந்திரகுல சமுதாயத்திற்கும் கோனார் சமுதாயத்திற்கும் என்ன உறவு என்று எல்லோருக்கும் தெரியாது.
ஒரே ஒரு வார்த்தை என்கிட்ட கேட்டுக்காங்க. பள்ளர்களில் இரநூத்தி எண்பது வகையான பள்ளர்கள் இருக்கான். அதில் முல்லை நிலத்து pallar நீங்கள் தான், பனையேறி pallar நாடார், அதையும் தெரிஞ்சுக்காங்க.
கோனாருக்கும் இந்த தேவேந்திரகுல சமுதாயத்திற்கும் இன்றும் நேற்றும் அல்ல, பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே உறவுகளோடு இருப்பவர்கள்.
தெரியாது இதெல்லாம். ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் நாம் சில திராவிடர்களால் சூழ்ச்சிகளால் தான் நம்ம பிரிந்து வாழ்கிறோம் தவிர நாம் எந்த ஊரிலையும் சாதி சண்டைகளோ நம்ம அண்ணன் தம்பி சண்டைகள் போட்டது கிடையாது. தேவேந்திரகுல சமுதாயத்திற்கு எங்கே ஒரு பிரச்சனை என்றாலும் இந்த பூமிராஜன் அந்த இடத்துக்கு வருவேன். பூமிராஜனுக்கு ஒரு பிரச்சனை என்றால் தேவேந்திரகுல சமுதாயம் அங்கு வந்து நிற்பார்கள். நாங்கள் வந்து தமிழ் குடிகளை ஒன்று இணைப்பது எங்களுடைய நோக்கம். முல்லை நிலமும் மருத நிலமும் எப்போதும் இரண்டும் ஒன்றுதான். ஏன்னா அரசர் உருவான இடமே வந்து இந்த இரண்டு இனத்தில்தான்.
கோல் கோன் கோனார்.
அதனால் வந்து இந்த இரண்டு இனமும் எப்போதும் ஒற்றுமையோடு இருக்க வேண்டும். ஐயா இமானுவேல் ஐயா குரு பூஜைக்கு முதல் முதலில் என்னை அழைத்து அங்கே பரமக்குடியில் கூட்டிகிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் இன்று சட்டக்கல்லூரி மாணவர்கள் இன்று அழைத்திருக்கிறார்கள். வருகின்ற செப்டம்பர் பதினொன்று ஐயா இமானுவேல் குரு பூஜைக்கு பரமக்குடி செல்வோம். இன்று இருக்கின்ற இளைஞர்கள் ஒவ்வொருவரும் கோனாராக இருக்கட்டும், இந்த தமிழ் சார்ந்த குடிகள் எல்லோரும் ஒன்று இணைந்து நம் தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆள வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தை உருவாக்குவோம். தாய்நாடு மக்கள் கட்சி சார்பாக அழைப்பு கொடுத்த அனைத்து உறவுகளுக்கும் நன்றி. ஏன்னா பேசுறதுக்கு டைம் கிடைக்காதனால என சிறிது நேரம் மட்டும் கொடுத்திருந்தாங்க. இந்த இரண்டு நிமிடம் பேசியதற்கு அனைத்து தேவேந்திர குல சமுதாய இளைஞர்களுக்கும் தேவேந்திர குல கூட்டமைப்பு கட்சி இயக்க அனைத்து உறவுகளுக்கும் தாய்நாடு மக்கள் கட்சி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எப்பா.